மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய பயிற்சி நெடும் தொடர் பயிற்சியாக இருக்குது. ஒவ்வொரு பதிவும் ஜெபமாலை பக்தியில் இல்லாதவர்களை ஜெபமாலை பக்திக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இதை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி நிறைய ஏற்கனவே ஜெபமாலை பக்தியில் இருக்கவங்க இன்னும் அதிகமான ஜெபமாலையை ஒப்பு கொடுக்கணுன்றது தான் இந்த தொடருடைய நோக்கம். அதனால் இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோட, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் போங்க. அதில் இதுவரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் இருக்குது. அதை புதுசாக பார்க்குறவங்க நாள் ஒன்று அப்படின்னு இருக்கும், அதிலிருந்து இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி அதை பாருங்கள். அப்போ என்னால் ஜெபமாலையை ஜெபிக்க முடியல, இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேங்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, ஜெபமாலை ஜெபிக்கிறதை தள்ளி போடுறேன், ஆர்வமே இல்லை இப்படின்ற குறைபாடு உள்ள எல்லாரையும் கண்டிப்பாக இந்த தொடர் மாற்றும். அதுக்கு தான் மாதா இந்த பெரிய புதுமையை செஞ்சுருக்காங்க இந்த தொடர் மூலியம். அது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அன்பானவர்களே, இன்னும் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு ஆசைப்பட்டாலும் அதற்கான லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த சமீபத்திய பதிவுகள் பார்த்தீங்கன்னா புனிதர்கள் ஜெபமாலையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்ற அருமையான கருத்துக்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு ஒரு எட்டு ஏழு புனிதர்கள் பார்த்துட்டோம். எட்டாவது புனிதராக புனித பிரான்சிஸ் சலேசியார், அவர் ஜெபமாலை பற்றி என்ன சொல்கிறாருன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் எதுக்குன்னா, ஜெபமாலை பக்தியிலே இல்லாதவங்க, எனக்கு ஜெபமாலையே வரமாட்டேங்குது, ஜெபமாலை இப்போ எடுத்து வேண்டுறதுக்கு எனக்கு முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இவ்வளோ பெரிய முயற்சி பண்ணியிருக்கிறோம் மரியன்னைக்கான போர் சேனலில். சரி, பிரான்சிஸ் சலேசியார் ஜெபமாலை பற்றி என்ன சொன்னார்? ஜெபமாலை ஜெபிப்பதே மிகப்பெரிய ஜெப முறையாகும். இது புனிதமான, எளிமையான மற்றும் ஆழமான சக்தியால் நிரப்பப்பட்ட ஒரு முறையாகும். புனிதம், எளிமை, ஆழம் இதெல்லாமே இருக்குது ஜெபமாலை பக்தியில். அதனால் நிரம்பி இருக்குது இந்த ஜெபமாலை பக்தி. இது ரட்சிப்பின் தேவரகசியங்களில் நம் மனதை ஒருமுகப்படுத்துகிறது மற்றும் பரிசுத்த மாதாவின் கரங்களில் நம் இதயத்தை வைக்கிறது. அவர் அதை தனது மகனின் சாயலில் மெதுவாக வடிவமைக்கிறார். ஆஹா, எவ்வளோ அழகான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு பாருங்க. மறுபடியும் படிக்கிறேன். பரிசுத்த மாதாவின் கரங்களில் நம் இதயத்தை வைக்கிறது. நம்ம இதயத்தை கொண்டு போய் மாதாவோடைய கையில் வச்சா எப்படி இருக்கும் கற்பனை செஞ்சு பாருங்க. ம் அவர் அந்த இதயத்தை என்ன செய்கிறாங்கன்னா, மாதா அதை தனது மகனின் சாயலில் மெதுவாக வடிவமைக்கிறார். கேட்குறப்ப அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கருத்து. ஒரு களிமண் மாதிரி நம்ம மாதா கையில் இருப்போம். அவங்க மெது மெதுவாக நம்மளை தட்டி தட்டி செஞ்சு ஒரு உருவமாக ஆக்கி நம்மளை உருவாக்குறாங்க மனிதனாக. அப்படிப்பட்ட ஒரு வேலை நடக்குது மாதாட்ட இந்த ஜெபமாலை பக்தியை நம்ம அதில் நிலைக்கிறப்ப.
ஒவ்வொரு அருள்நிறை ஜபமும் மோட்சத்தின் கதவை மெதுவாக தட்டுவதாகும். அடடடடா, ஒரு தரம் நம்ம அருள் நிறைந்த மரியே ஜபத்தை இந்த ஜபமாலையில் சொல்கிறப்ப போய் இப்படி தட்டுறோம். தட்டுங்கள் திறக்கப்படும் ஆண்டவர் சொன்னார் இல்லையா, அதே தான் அங்கே நடத்துகிறோம். மோட்சத்தின் கதவுகளை நாம் தட்டுறோம். அங்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையே பதிலளிக்கிறார். கதவை திறந்து நிற்பாங்க பாருங்க மாதா, அடடாடா, அவங்க நமக்கு பதிலளிக்கிறாங்க. நமக்கு அருள் பொழிய தயாராக இருக்கிறார்கள் மாதா. ஜபமாலையை பிடிச்சிட்டா போதும், அருள் மழை நம்ம மேலே பொழியப்படும் மாதாவால். இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை நம்ம ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்து நம்ம இதை ஜெபிக்கவே மாட்டேங்கிறோம், ஜெபிக்கவே மாட்டோம். அதை எடுத்தோம்னா அருள் மழை நம்ம மேலே பொழியப்படும் மாதாவால். இந்த பக்தியில் விடாமுயற்சியுடன் இருப்பவர்கள் தங்கள் உலக பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் தங்களை வழிநடத்தி பாதுகாக்கப்படுவார்கள், ஆறுதல் அடைவார்கள். ஆக உலக பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நம்ம ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் சாவை நோக்கி போயிட்டுருக்கிறோம். அப்போ இறுதி பயணம், இறுதியான நாளில் என்ன ஆகும்னா, மாதா கிட்ட நம்ம இது போகிறதுக்கு இந்த ஜெபமாலை நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த ஜெபமாலை பக்தியில் இருக்கிறவங்க மரண தருவாயில் பயப்பட மாட்டாங்க. அவர்கள் மிக சந்தோஷத்துடன் அந்த ஜம் அந்த மரணத்தை ஏற்று, நான் போய் மாதாவை பார்க்க போகிறேன், ஆண்டவரை பார்க்க போகிறேன், ஏன்னால் நான் உலகத்தில் இருக்கிறப்ப இந்த ஜெபமாலையை ஜெபிச்சேன், மாதா கொடுத்த வாக்குறுதி என்ன, இந்த ஜெபமாலையை நீ ஜெபிச்சின்னா உன்னை மோட்சத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னாங்க அப்படின்ற மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு அந்த மரணத்தை நாம் எதிர்கொள்வோம். அன்பானவர்களே, ஜெபமாலை பக்தியை பரப்ப இந்த வீடியோவை தயவு செய்து யாருக்காச்சும் ஒருத்தருக்குன்னாச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. மாதாவுடைய ஜெபமாலை பக்தி பரவட்டும். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். நன்றி. மரியாயே வாழ்க.